தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்திரன் உள்ளிட்ட தேவர்களெல்லாம் விஷ்ணுவிடம் போய் சரணடைகின்றார்கள். ஐயா, நீங்க தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு. அப்போ விஷ்ணு சொல்றார், இந்த பிரஜைகளெல்லாம் மக்கள் எல்லாம் எப்படி கொல்லப்படுகின்றார்கள் அப்படின்றது எனக்கு தெரியும், அதை நான் உங்களுக்கு சொல்றேன், கவலை இல்லாமல் கேளுங்க. இந்த காலேயர்கள் அப்படின்ற ஒரு பயங்கரமான அசுரர் கூட்டம் இருக்கின்றது. இந்த விருதுரன் அவன் தானே வந்து அவங்களுக்கு தலைவனாக இருந்தான். அந்த விருதுராசுரன் இந்திரனால் கொல்லப்பட்டான். அதற்கு பிறகு இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த உலகத்தையே அழிக்கணும் அப்படின்றதுக்காக சமுத்திரத்தில் பிரவேசித்தார்கள். பயங்கரமான முதலைகள்லாம் இருக்கின்ற அந்த சமுத்திரத்தில் நுழைந்து அங்கே தங்கியிருந்து பதுங்கி இருந்து அங்கிருந்து இரவுல வெளில வந்து ரிஷிகளை எல்லாம் அவர்கள் கொன்று குவிக்கின்றார்கள். அவங்க சமுத்திரத்தை தான் அடைந்திருக்கின்றார்கள். அப்போ அந்த சமுத்திரத்தை வத்த செய்தால் உங்கள் எண்ணத்தை நீங்கள் அடையலாம் அப்படின்றாரு. இப்படி விஷ்ணு சொன்ன உடனே அந்த தேவர்கள் எல்லாம் மறுபடியும் பிரம்மதேவர்கிட்ட போறாங்க. இந்த காலையர்கள் இருக்காங்களே, எல்லா உலகங்களையும் அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போது நாங்கள்லாம் விஷ்ணு கிட்ட போனப்போ அந்த நாராயணன் என்ன சொன்னார்னா, கடலை அடைந்திருக்கின்றார்கள், அந்த கடலை வற்றச் செய்தால் அவர்களை வந்து வெற்றி கொள்ளலாம், அழிக்கலாம் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட உடனே பிரம்மதேவன் சொல்றார், தேவர்களே, இந்த அசுரர்களால் இதெல்லாம் நடக்குது, அவங்களை எப்படி அழிக்கிறது அப்படின்றதெல்லாம் நான் தெரிந்து கொண்டேன். அவர்களுக்கு இப்பொழுது அழிவு வந்து விட்டது. அந்த சமுத்திரத்தை வத்தி போக பண்ணணும், அவ்வளோதானே. அதுக்கான உபாயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ரொம்பவே அடக்கமானவரும் இந்த மித்ரனுக்கும் வருணனுக்கும் புத்திரருமான அகஸ்தியர் அப்படின்னு புகழ்பெற்ற ரிஷி இருக்கின்றார். இதில் பார்த்தீங்கன்னா இந்த அகஸ்தியருடைய தாய் தந்தை யார் அப்படின்னு கேம்பி அவர்கள் வேற கேட்டிருந்தார். இந்த அகஸ்தியருடைய ஆரிஜின் இதை பற்றி வந்து நிறைய ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு நண்பர்களே. கும்பமுனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் புலஸ்திய முனிவருக்கும் ஊர்வசிக்கும் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே மகாபாரதத்தில் வந்து மித்திரன் வருணன் இவர்கள் இரண்டு பேரும் வந்து அவரை உருவாக்கினவர்கள் அப்படின்ற மாதிரியும் ஒன்று இருக்கின்றது. இந்த ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவருடைய பிறப்பு எப்படி இருந்தான், அவருடைய சிறப்பு என்ன, அவர் என்ன செஞ்சார், அதுதானே முக்கியம். ஆனால் பிறப்பால் உயர்வு தாழ்வு சொல்லக்கூடாது, பிறப்பால் எல்லாம் சமம் அப்படின்னு சொல்றவங்க தான் இந்த மாதிரி பிறப்பு என்ன அப்படின்னு நோண்டிட்டு இருக்காங்க.
நமக்கு அதெல்லாம் வேண்டாம், அதனால அதை விட்டு தள்ளிட்டு போவோம். நீங்க தேவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த அகஸ்தியரை அடைந்து அவர்கிட்ட நீங்க வேண்டிக்கங்க. அவர் வந்து ஒரே நிமிஷத்துல அந்த கடலையே குடிச்சு வற்ற செய்து விடுவார். அப்பேற்பட்ட சக்தி அந்த அகஸ்தியருக்கு இருக்கின்றது. இந்த கடலை வற்றச் செய்யணும் அப்படின்னா அகஸ்தியரை தவிர வேற யாராலையும் வந்து செய்ய முடியாது, வேற யாருக்கும் அந்த சக்தி கிடையாது. அதே சமயத்தில் இந்த சமுத்திரத்தை வத்தி போக செஞ்சா மட்டும்தான் அந்த அசுரர்களை உங்களால் அழிக்க முடியும், அந்த காலேயர்களை உங்களால் கொல்ல முடியும் அப்படின்றார். இதை கேட்ட உடனே தேவர்களெல்லாம் உடனே அகஸ்தியருடைய ஆசிரமத்தை நோக்கி செல்கின்றனர். அங்கே போயிட்டு அகஸ்தியரை வணங்கி அவங்க சொல்றாங்க, ஒரு காலத்துல இந்த நகுஷன் இந்த உலகங்களை எல்லாம் பாடாப்படுத்தினா அந்த நேரத்துல எல்லாருக்கும் நீங்க தான் வந்து கதியா இருந்தீங்க. இந்த உலகத்துக்கே ஒரு முள்ளு மாதிரி இருந்த நகுஷன் இந்த உலகத்தின் நன்மைக்காக அந்த இந்திர பதவியிலிருந்து உங்களால தள்ளப்பட்டான். அதே மாதிரி சூரியன் அவன் தன்னை தாண்டி போறான் அப்படின்றத தாங்க முடியாத விந்திய மலை அப்படியே கடகட கடகடன்னு இந்த சூரியனையே நிறுத்துற மாதிரி வளர்ந்து கொண்டிருந்தது. அதை தடுத்து நிறுத்தி இனிமே நீ வளரக்கூடாது அப்படின்னு செஞ்சது நீங்க தான். அதனால இந்த கஷ்டத்துல இருக்க நாங்கள்லாம் உங்ககிட்ட வரத்தை யாசித்து வந்திருக்கின்றோம், நீங்க வந்து நாங்க கேட்ட வரத்தை கொடுப்பீங்களா அப்படின்றார். இந்த நேரத்துல யுதிஷ்டர் ஒரு சந்தேகம் கேட்கிறார் லோமச மகரிஷி கிட்ட. மகாமுனிவரே, இந்த விந்திய மலை எதுக்கு வந்து அவ்வளோ பெருசா வளரணும், அதை கொஞ்சம் எனக்கு விளக்கமா சொல்றீங்களா அப்படின்னு கேட்கிறார். அப்போ லோமச மகரிஷி சொல்றார், இந்த மாதிரி மலைகளில் சிறந்த மேருமலை, அந்த தங்கமயமான மலையை வந்து சூரியன் அந்த உதயாஸ்தமன விஷயத்துல வலமாக சுற்றி வருகின்றான். அப்படி சுற்றி வருகின்ற அந்த சூரியனை பார்த்து விந்திய மலை சொல்லுது, சூரியனே, நீ இந்த மேருவை தினம் தினம் பிரதட்சணம் பண்ணிட்டு வர இல்லையா, அந்த மாதிரி என்னையும் நீ பிரதட்சணம் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு சூரியன் சொல்றான், மலையே, நான் வந்து ஏதோ என் இஷ்டப்படிலாம் இந்த மேரு மலையை பிரதட்சணம் செய்யலை. யாரால இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கின்றதோ அவர் தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். அதனால இதுல என்னுடைய இது எதுவுமே கிடையாது, கொடுக்கப்பட்டிருக்கின்ற வழி நான் அதை சுத்தி வரேன் அப்படின்னு சூரியன் சொல்றான். இதை கேட்ட உடனே அந்த விந்திய மலைக்கு கோபம் வந்து விட்டது. அது உடனே கடகடகடன்னு வேகமாக வளர ஆரம்பிச்சது. சூரியன், நீ இந்த பக்கம் என்னை தாண்டி தானே போவ, நான் பெருசாக வளர்ந்துட்டேன்னா எப்படி நீ தாண்டி போவேன்னு பார்க்கறேன். இப்படி மலை ரொம்ப வேகமாக ரொம்ப பெருசாக வளர்றதை பார்த்த உடனே இந்த இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள்லாம் யோசிக்கிறாங்க, இந்த மலை வளர்ந்தால் சூரியன் தடுக்கப்படும். அப்ப இந்த சூரியன் தடுக்கப்படாம சுத்திட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த மலை வளர்வதை தடுக்க வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்காக விந்திய மலை கிட்ட போறாங்க. ஆனா இவங்களால ஒன்றும் செய்ய முடியல. அதற்கு பிறகுதான் இந்த தேவர்கள்லாம் என்ன பண்றாங்க, அப்போ வடக்குல இருந்தவர்கிட்ட போயிட்டு சரணடைகின்றார்கள். யார் அது அப்படின்னா அதே அகஸ்தியர், குருமுனின்னு சொல்றோம் இல்லையா, அந்த அகஸ்தியர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி மலை ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு இருக்கு, இது வந்து சூரியனையே தடுத்துடும் போல இருக்கு, அதனால நீங்க தான் வந்து ஏதாவது உபாயம் செய்து அந்த மலையினுடைய வளர்ச்சியை நீங்க தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்றாங்க. அதை கேட்ட உடனே அகஸ்தியர் என்ன பண்றார், தன்னுடைய மனைவியுடன் நேராக இந்த விந்திய மலைக்கு வருகின்றார். அப்போ விந்திய மலை கிட்ட சொல்றாரு, பர்வதமே நீ வந்து எனக்கு வழிவிடணும். அவர் வந்து மனைவியுடன் வருகின்றார் அகஸ்தியர். நீ வந்து எனக்கு விலகி வழிவிட வேண்டும், நான் வந்து ஒரு காரியத்துக்காக தெற்கு பக்கம் போறேன், நான் திரும்பி வர வரைக்கும் நீ என்னை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கணும். அதே மாதிரி நான் திரும்பி வந்த பிறகு நீ வளரலாம், நான் அங்க இருக்கிற வரைக்கும் நீ வந்து வளரக்கூடாது அப்படின்றார். இதை கேட்ட உடனே மலையும் ஒத்துக்கொண்டு, சரி நீங்க வந்து தெற்கு பக்கம் வாங்க, நீங்க திரும்பி வடக்க போற வரைக்கும் நான் வளர மாட்டேன் அப்படின்னு அகஸ்தியருக்கு கொடுத்த வாக்கின்படி அந்த மலை வளர்வதை நிறுத்தி கொண்டது. இதை லோமச மகரிஷி யுதிஷ்டிரர்கிட்ட சொல்றார். சொல்லிட்டு இப்போ இந்த தேவர்களெல்லாம் இந்த முறை என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கடலை வற்றச் செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக வந்து அகஸ்தியர்கிட்ட போயிருக்காங்க. அப்போ அகஸ்தியர் கேட்கிறார், நீங்க எதுக்காக என்கிட்ட வந்திருக்கீங்க, வரம் வேணும்னு கேட்குறீங்க, என்ன வரம் வேணும் உங்களுக்கு அப்படின்ன உடனே தேவர்களெல்லாம் அப்படியே கை கூப்பி அவரை தொழுது, இந்த சமுத்திரம் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களால குடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு நாங்க விரும்புறோம், அதை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அந்த காலையர்கள் அசுரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமா நாங்க கொன்று விடுவோம் அப்படின்றாங்க. உடனே அகஸ்தியர் சொல்றாரு, அதுக்கு என்ன உங்களுடைய விருப்பம் என்னவோ அதை நான் செய்யறேன், இந்த உலகத்துக்கு ஒரு நன்மையை உண்டாக்குகின்றேன் அப்படின்றார். அதற்கு பிறகு அகஸ்தியர் என்ன பண்றார், நேராக அந்த சமுத்திரத்தை நோக்கி செல்கிறார். தேவர்கள் இந்திரன் எல்லாம் பின்னாடியே போறாங்க. இந்த ஒரு அதிசயமான செயலை பார்ப்பதற்கு எல்லாரும் பின்னாடி வராங்களாம், கந்தர்வர்கள் ரிஷிகள் அப்படின்னு எல்லாரும் சமுத்திரத்தையே குளிக்க போறாராம அப்படின்னு. அதே மாதிரி அகஸ்திய மகரிஷி அவரும் வந்து சமுத்திரத்தை அடைகிறார். அங்க கூடியிருக்கின்ற அந்த தேவர்கள் ரிஷிகள் அவங்களெல்லாம் பார்த்து சொல்றார், இந்த உலகத்துடைய நன்மைக்காக நான் இந்த சமுத்திரத்தை பானம் பண்ணுகிறேன் அப்படின்னா குடிக்கிறேன் அப்படின்றது அர்த்தம். நீங்க என்ன செய்யணுமோ அதை சீக்கிரம் செய்யுங்க அப்படின்றாரு. சொல்லிட்டு இப்போ அகஸ்தியரானவர் அந்த சமுத்திரத்தில் இருக்க தண்ணியெல்லாம் அப்படியே உறிஞ்சு குடித்து விடுகின்றார். இந்த கடல்ல இருக்க நீர் வற்றுவதை பார்க்கும்போது எல்லாரும் ஆச்சரியப்படுகின்றார்கள், இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு.
கொஞ்ச நேரத்தில் அந்த சமுத்திரமானது அப்படியே கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. இப்போ தண்ணி இல்லை அப்படின்னும் போது அந்த ஒழிஞ்சிருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்க? விசிபிள் ஆயிட்டாங்க இல்லையா? அப்போ அந்த மறைவு அப்படின்ற பாதுகாப்பு அந்த அசுரர்களுக்கு இல்லை. இப்போ தேவர்களெல்லாம் என்ன பண்றாங்க, எல்லா ஆயுதங்களையும் கொண்டு ஒரு முகூர்த்த காலம் சண்டை போட்டு அந்த அசுரர்கள் எல்லாம் அழித்து விடுகின்றனர். ஆனால் எல்லாரையும் இல்லை, கொஞ்சோண்டு பேர் என்ன பண்றாங்க, பாதாள லோகத்துக்கு, அது பூமியை பிளந்து கொண்டு அங்கே போயிட்டு தப்பித்து விடுகின்றார்கள். இப்போ அவர்களுக்கு இருந்த ஒரே தொல்லை அப்படின்னா அந்த காலையர்கள், அசுரர்கள், அவர்களெல்லாம் அழிந்து விட்டனர். இப்போ எல்லாம் என்ன பண்றாங்க, அகஸ்தியர்கிட்ட வந்து, நீங்கள் எங்களுக்காக இந்த சமுத்திரத்தை பானம் செய்தீர்கள், இப்போ நாங்கள் அந்த காலையர்களை வந்து அழித்து ஒழித்து விட்டோம், அந்த உலகத்துக்கு இருந்த ஆபத்து நீங்கி விட்டது. ஏன்னா ஏற்கனவே என்ன சொல்றாங்கன்னு கவனிக்கணும். இங்கே வந்து அந்த பிராமணர்கள், ரிஷிகள் அவர்களை எல்லாம் கொல்லுகின்றனர், அதனால தர்மம் அழிகின்றது. தர்மம் அழிந்தால் உலகம் நாசமாகும், உலகம் நாசமானால் அது வந்து தேவலோகத்தையும் பாதிக்கும். இது வந்து ஒரு செயின் எஃபெக்ட் மாதிரி, இங்கே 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 அப்படின்னு அது பாட்டுக்கு ஒன்று பின்னாடி ஒன்று அழிந்து கொண்டே போகும். அதுக்காக வந்து உங்ககிட்ட கேட்டோம், நீங்களும் வந்து அந்த சமுத்திர ஜலத்தை எல்லாம் குடித்து வற்றச் செய்து விட்டீர்கள், நாங்களும் இப்போ அவங்களை அழித்திட்டோம், உலகம் வந்து காப்பாற்றப்பட்டது. இப்போ நீங்கள் மறுபடியும் அந்த சமுத்திர நீரை எல்லாம் வெளியே விட வேண்டும். ஏன்னா சமுத்திரம்னா தண்ணி இருக்கணும் இல்லையா, அதனால மறுபடியும் அந்த நீரை எல்லாம் வெளியே விட்டு விடுங்கள் அப்படின்றாங்க. இப்போ அகஸ்தியர் சொல்றாரு, அது முடியாது, அந்த தண்ணி முழுக்க ஜீரணமாகி விட்டது அப்படின்றாரு. இப்போ இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள்லாம் வந்து அதிர்ச்சி அடைகின்றனர், ஜீரணமாகி விட்டதா? அப்போ அந்த சமுத்திரம், அது அகஸ்தியர் சொல்றார், அது வந்து ஜீரணமாகி விட்ட பிறகு அது வராது அப்படின்றார். இப்போ இந்த தேவர்களுக்கெல்லாம் என்ன செய்யறதுன்னு புரியல. அகஸ்தியரை இப்படி சொல்லிட்ட பிறகு தேவர்கள் என்ன பண்ணுவாங்க? அதனால அகஸ்தியரை வணங்கிவிட்டு நன்றி கூறிவிட்டு அதுக்கப்புறமா விஷ்ணுவிடம் சரணடைகின்றனர்கள். விஷ்ணுவோட போயிட்டு பிரம்மதேவரை அணுகி, இந்த மாதிரி சமுத்திரத்தில் இருந்த நீரை எல்லாம் அகஸ்தியர் குடித்து விட்டார், நாங்களும் வந்து அந்த காளையர்களை அழித்து விட்டோம், இப்போ மறுபடியும் அந்த சமுத்திரத்தில் நீரை நிரப்புங்கள் அப்படின்னா இல்லை அதெல்லாம் ஜீரணமாகி விட்டது அப்படின்றார். இப்போ அந்த சமுத்திரத்தில் தண்ணி வேணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பிரம்மதேவர்கிட்ட கேட்குறாங்க. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.